ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் பிரியாணிக்கு தொட்டுக்கு கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ வானல் சூடானதுக்கு அடுத்தது 50 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கணும். என்கிட்ட வந்து பச்சை வேர்க்கடலை இருந்ததுலாம் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். உங்கள் கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தால் கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுடுச்சு. இதை வந்து ஒரு தட்டில் நான் மாற்றிக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம எள்ளு சேர்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து கருப்பு எள்ளு இருக்கிறதுனால அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு கிட்ட வந்துட்டு வெள்ளை எள்ளு இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எள்ளு வந்துட்டு லைட்டாக வறுத்து எடுத்தால் போதும், ரொம்பலாம் வறுக்க தேவையில்லை. இப்போ 50 கிராம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இப்போ மிளகு பொரிஞ்சு வந்ததுக்கு அடுத்தது 6 கத்திரிக்காவை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் இந்த எண்ணெய் கூடயே நல்லா வேக வைக்கணும், நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் சீக்கிரம் வேகணும்னா இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்ருக்கேன். இதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் குழம்பு மிளகாய் தூள் வந்துட்டு 1.25 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் நாங்கள் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கோம். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் வந்துட்டு தனி மிளகாய் தூள் எடுத்துக்கலாம். 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா காரமாகவே இருக்கும். நாங்கள் வேணான்றதுனால இது குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் மூடி போட்டு வேக வைக்கிறேன். இப்போ 5 நிமிஷத்துக்கு அடுத்தது 10 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு போடுறதுனால இதோடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்துட்டு எடுத்துக்கிட்டு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். இது கூட சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதி வந்ததுக்கு அடுத்தது நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். அது வெல்லம் சேர்த்தா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வேர்க்கடலையும் எள்ளும், இப்போ இது கூட இதை சேர்த்தடலாம். பாருங்கள், எல்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. கத்திரிக்காயும் நல்லா வெந்திருக்கும். இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்தா போதும்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோடைய டேஸ்ட் என்னென்னா புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே சேர்ந்து இருக்கும் இந்த கிரேவியில். அதனால் இது நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்கும் போதே நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்க்கணும். செஞ்சுட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.